தமிழகத்தில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குப்பதிவு மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பும் பணி திருப்பூர் நஞ்சப்பா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. வாக்குச்சாவடிகள் மண்டலம் வாரியாக பிரிக்கப்பட்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பும் பணியை மாவட்ட ஆட்சியர் கே எஸ் பழனிசாமி நேரில் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள மலை கிராமங்களுக்கான வாக்குப்பதிவு எந்திரங்களை தேர்தல் பணியாளர்கள் தலைச்சுமையாக கொண்டு சென்றனர். ராசிபுரம் அருகே உள்ள போதமலை மீது மேலூர், கீழூர் மற்றும் கெடமலை என மூன்று குக்கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களுக்கு செல்ல பாதை வசதி இல்லாததால் மலைப்பாதையில் மக்கள் நடந்தே சென்று வருகின்றனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பதினோரு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கரடுமுரடான மலைப்பாதை வழியாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை தேர்தல் பணியாளர்கள் தலைச்சுமையாக தூக்கிச் சென்றனர்.
வீடியோக்காரன் கீழே இறங்கிட்டாங்க. கடைசியா வர்றது நானா தான் இருப்பேன்.
நீங்கள் பேசுகிறது அப்படியே பதிவாயிட்டுருக்குண்ணா.
அப்படிங்களா?
ஆமாம்.
பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. வால்பாறையில் நேற்று முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மழையில் நனையாமல் பாதுகாப்பாக கொண்டு செல்லும் நோக்கில் தார்பாய்களை கொண்டு மூடி எடுத்துச் செல்லப்பட்டன. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல் படி மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் சிரமமின்றி வாக்களிக்க ஏதுவாக அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் தெரிவித்தார்.
நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட நாலு அசம்பிளி செக்மெண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தேழு போலிங் ஸ்டேஷன் இருக்காங்க. அனைத்து போலிங் ஸ்டேஷன்ஸில் ஒரு வீல் சேர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சீனியர் சிட்டிசன்ஸ் பயன்பாட்டுக்கு ஏதுவாக ஒரு வீல் சேர் மற்றும் வீல் சேர் ஆப்ரேட் பண்ணக்கூடிய வாலண்டியரோட டைப் பண்ணியிருக்கிறோம். ஆல் போலிங் ஸ்டேஷன்ஸில் அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் என்ஷூர் பண்ணியிருக்கிறோம். அனைத்து வாக்காளர்களும் தடையின்றி ஒரு நல்ல எனேபிளிங் என்விரான்மெண்ட்டில் வாக்குப்பதிவு பண்ணக்கூடிய ஏற்பாடுகள் அனைத்து சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
புதுச்சேரியில் ஒரு மக்களவை தொகுதி மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலுக்காக வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனுப்பி வைக்கப்பட்டன. புதுச்சேரி மாநிலத்தில் தொள்ளாயிரத்து எழுபது வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் புதுச்சேரியில் எழுநூற்று முப்பத்தெட்டு, காரைக்காலில் நூற்று அறுபத்து நான்கு, மாஹேவில் முப்பத்தி இரண்டு, ஏனாமில் முப்பத்தாறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் உள்ள மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் அரசு பெண்கள் தொழில்நுட்ப கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் காவல்துறை பாதுகாப்புடன் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணிகள் இன்று காலை தொடங்கின.